மஹாவீர் சக்கரத்தின் முழு வரலாறு மற்றும் முக்கிய தகவல்கள். மஹாவீர் சக்கரம் MVC என்பது இந்தியாவின் இரண்டாவது உயர்ந்த போர்வீரச் சிறப்பு விருது ஆகும். பரம் வீர் சக்கரத்திற்கு அடுத்த முக்கியமான விருதாக இது விளங்குகிறது. இந்தியாவின் பாதுகாப்பு படைகளின் வீரத்திற்காக வழங்கப்படும் மிக உயர்ந்த விருதுகளில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. மஹாவீர் சக்கரத்தின் தோற்றம் 26 ஜனவரி 1950 அன்று இந்திய அரசாங்கம் புதிய இராணுவ விருதுகளை அறிமுகப்படுத்தியது. இந்த விருது 1947 முதல் முந்தைய போர்க்களங்களில் வீரத்தைக் காட்டியவர்களுக்கும் பிறகு வழங்கப்பட்டது. இந்திய இராணுவம், கடற்படை மற்றும் வான்படை வீரர்களுக்கு வழங்கப்படுகிறது. மஹாவீர் சக்கரம் வடிவம் மற்றும் வடிவமைப்பு. இது தாமிரத்தில் பிரான்ஸ் தயாரிக்கப்படுகிறது. விருதின் மையத்தில் அசோக சக்கரம் பொறிக்கப்பட்டிருக்கும். விருதின் பின்புறத்தில் மஹாவீர் சக்கரம் என்று ஹிந்தியில் எழுதப்பட்டுள்ளது. இது ஒரு பட்டியுடன் இணைக்கப்பட்டு மார்பில் அணியப்படுகிறது. மஹாவீர் சக்கரம் வழங்கப்படும் காரணங்கள். இந்த விருது போர் அல்லது சமர்ப்பண நடவடிக்கைகளில் மிகுந்த வீரத்தையும் தியாகத்தையும் வெளிப்படுத்தியவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. எதிரிகளின் தாக்குதலை தைரியமாக எதிர்ப்பவர்கள், சக வீரர்களை பாதுகாக்க தன்னலமின்றி செயல்படுபவர்கள், எதிரியை மிகுந்த வீரத்துடன் தோற்கடிப்பவர்கள். முக்கிய போர்க்களங்களில் MVC வழங்கப்பட்ட வீரர்கள். 1 1947 முதல் இந்திய பாகிஸ்தான் போர், காஷ்மீர் யுத்தம். முதல் மஹாவீர் சக்கரம் பெற்றவர் மேஜர் சோம்நாத் சர்மா. காஷ்மீர் போரில் பாகிஸ்தான் படைகளை எதிர்த்து போராடினார். தனது குழுவை காப்பாற்ற தன் உயிரை தியாகம் செய்தார். மற்ற MVC வீரர்கள் brigadier Mohammed Usman, lieutenant colonel Dinesh Chandra. 2 1622 இந்திய சீனா போர். இந்த போரில் பல இந்திய வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். அவர்களில் சிலர்: மேஜர் ஷைதான் சிங், அருணாச்சல பிரதேச போரில் வீரமரணம். லெப்டினன்ட் கேசி மகாதேவன் உயிர் தியாகம் செய்து நாட்டை காப்பாற்றினார். 1 1965 இந்திய பாகிஸ்தான் போர். இந்த போரின் போது மொத்தம் 53 வீரர்கள் MVC பெற்றனர். Major S L. Yadav, lieutenant colonel Abdul Hameed தனியாக பல டேங்குகளை அழித்த வீரர். 4071 இந்திய பாகிஸ்தான் போர், வங்கதேச விடுதலை போர். இந்தியாவின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தவர்களுக்கு MVC வழங்கப்பட்டது. Major Hoshiar Singh, lieutenant colonel நல் ஏ.வி.
பாண்டே 5, 1999 கார்கில் போர். இந்த போர் இந்தியாவின் மிக முக்கியமானது. பல வீரர்கள் தியாகம் செய்தனர். லெப்டினன்ட் அருண் கேஹோட்கே தன் அணியை காப்பாற்றி வீரமரணமடைந்தார். மேஜர் ரவி மத்தூர் தட்பமான நிலத்திலும் தாக்குதலை எதிர்த்தார். மொத்தம் எத்தனை மகாவீர் சக்கரம் வழங்கப்பட்டுள்ளன? இந்த விருது 218 வீரர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதை பெறும் வீரர்கள் இந்திய இராணுவ வரலாற்றில் சிறப்பிடம் பெறுகின்றனர். மகாவீர் சக்கரம் வழங்கும் முறைகள். இந்திய குடியரசுத் தலைவர் இந்த விருதை வழங்குவார். பொதுவாக குடியரசு தின விழாவில் ஜனவரி 26 அல்லது முக்கிய நாட்களில் வழங்கப்படுகிறது. வீரமரணம் அடைந்தவர்களின் குடும்பத்தினருக்கு விருது வழங்கப்படும். மேஜர் சோம்நாத் சர்மா முதல் MVC பெறுபவர். 2 பிரிகேடியர் முகமது உஸ்மான் 1907 யுத்த வீரர். 3 மேஜர் ஷைதான் சிங் 1962 சீனா போரில் வீரமரணம். நான்காவது லெப்டினன்ட் கர்னல் அப்துல் ஹமீத் 1965 போரில் டேங்குகளை அழித்தவர். ஐந்தாவது மேஜர் ஹோஷியார் சிங் 1711 போரில் வீரர். ஆறாவது லெப்டினன்ட் அருண் கேஹோட்கே 199 கார்கில் போர். மகாவீர் சக்கரம் என்பது இந்திய இராணுவ வீரர்களின் மிகப்பெரிய தியாகத்தையும் நாட்டின் பாதுகாப்பிற்காக அவர்கள் அளித்த சேவையையும் போற்றும் ஒரு வீரச்சிறப்பு விருதாகும். இது நம்மை உணர்ச்சிபூர்வமாகவும் நாட்டுப்பற்றுடன் செயற்படவும் தூண்டும்.
Hello viewers, this video sponsor by Buymote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், personal care, bakery, snacks, baby care இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டியில் கிடைக்கும். இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும்.